அண்ணன் தம்பி எல்லாம் அமர்ந்திருந்தோம் திடீர்னு சாலையில் எந்திரிச்சார் எந்திரிச்சு பேசுற என்னை பார்த்து என்னங்க நீங்க போய் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சுட்டீங்க நீங்க தான் ஒட்டு உள்ள வரவு முடியும் சொன்னீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் பாரதிய ஜனதா கூட்டணி வைக்கலன்னு சொன்னீங்க திடீர்னு வச்சுட்டீங்க எனக்கு ஷேக் ஆகி போச்சு இது என்ன முதலமைச்சர் போய் பிடி கேட்கிறாரு நான் எதிர்த்தேன் இது எங்க கட்சிங்க இது அண்ணா திமுக எங்க கட்சி நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம் அது எங்க விருப்பம் நீங்க பயப்படுறீங்க நீங்க எங்க கதறீங்க அப்படின்னு சொன்னதே அப்படியே அமர்ந்துட்டார் இப்படிப்பட்ட முதலமைச்சர் பயம் வந்துட்டது அண்ணா திமுக பார ஜனதை கூட்டணி வச்சதையுமே பயம் வந்துட்டது இன்னொன்னு சொல்றார் அண்ணா திமுக பாரத ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்க திரு ஸ்டாலின் அவர்களே நாங்க ஒன்னும் ஏமாளி அல்ல அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி எங்களுக்கு கூட்டணி வேணா வேணும் வேணா வேண்டாம் எதை பத்தி கவலைப்படல உன்ன போல வாரிசுக்கு ஆட்சி வருவதற்கு நாங்க துடிக்கல மக்கள் விருப்பம் அதை நாங்க நிறைவேற்றுவோம் எங்களுக்கு இப்ப என்ன திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மக்களோட ஆட்சி அகற்ற வேண்டும் அப்படி ஒத்த கருத்துடைய கட்சி எல்லாம் ஒன்னா இணைய வேண்டும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அந்த வழியில திமுக ஒரு ஊழல் கட்சி ஊழல் அரசாங்கம் அதை அகற்ற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கருதுகிறது அப்படி திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற நிலையிலே பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கு ஸ்டாலின் அவர்களே ஆக இன்னும் சில கட்சிகள் வர இருக்குது கரெக்டான நேரத்தில் வரும் உங்களுக்கு சரியான நேரத்தில் கொடுப்போம் கவலைப்படாதீங்க நீங்க கனவு கண்கிறதெல்லாம் பகல் கனவாக இருக்கு ஸ்டாலின் அவர்களே திரு இருநூறு சீட்ல ஜெயிக்கிறீங்க கனவுல ஜெயிக்கலாம் நிஜத்துல அதிமுக கூட்டணி தான் இருநூத்தி பத்து இடத்துல ஜெயிக்கலாம்